விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த PARACHUTE இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் Hotstar.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
கேரளா ஹெர்பல் டீ உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.
2025ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் மேம்?
ஸோ லைஃப்பில் யார் இருக்காங்க, நம்ம கூட இருக்காங்க இல்லை, பட் லைஃப் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை நமக்காக தான். அதில் நம்ம ஹாப்பியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கிறோமோ இல்லையோ அமைதியாவது இருக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு வந்து வருவாங்க. அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் போது இந்த 2025 இயர் அவங்க. ஸோ வாய்ப்பு வரலைன்னா என்ன, நான் வாய்ப்பை உருவாக்குறேன் அப்படின்ற மாதிரி போகாமல் வாய்ப்பு வர வரைக்கும் வெயிட் பண்ணி எடுத்தாங்கன்னா நல்லதாக இருக்கும். தேவையில்லாத குழப்பம், பதட்டம், ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இருக்கும். இப்போ ஒருத்தவங்களோட பழகுறாங்கன்னா இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா பழகிக்கிட்டே அந்த ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையிலேயே பழகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணியே தீரணும். குலதெய்வ வழிபாடாகவும் அது வந்து எடுத்துகிட்டு போகலாம். அது செய்யும் போது வாழ்க்கையில் என்னெல்லாம் இழந்திருக்காங்களோ அதெல்லாம் அவங்களுக்கு திருப்பி கிடைக்கும். சில பேருக்கு திருப்பி கிடைக்கும், சில பேருக்கு வந்து அந்த இழந்ததனுடைய அந்த ரணம் இருக்கும், அதெல்லாம் வந்து அவங்கள விட்டு போயிடும், விலகிடும். கிடைக்கிறதே வந்து மல்டிப்ளாக கிடைக்கும். ஸோ அதை வந்து மல்டிப்ளாக கிடைச்சாலும் அதை எல்லாத்தையும் வந்து சரிவர அவங்க இயக்கணும், பேலன்ஸ்டாக வந்து கொண்டு போகணும் அப்படின்னா தெளிவான சிந்தனை உங்களுக்கு வந்து வேணும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிறக்க போகிற இந்த 2025ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக tarot card reader Sara ma'am நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
மேம், 2025ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் மேம்?
ஸோ மன ரீதியாக ஒரு குழப்பம் இருந்திருக்கும், குழப்ப நிலையில் இருந்திருப்பாங்க, அதெல்லாம் ஒரு தெளிவு கிடைக்க போகுது. ஸோ லைஃப்பில் யார் இருக்காங்க, நம்ம கூட இருக்காங்க இல்லை, பட் லைஃப் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை நமக்காக தான். அதில் நம்ம ஹாப்பியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கிறோமோ இல்லையோ அமைதியாவது இருக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு வந்து வருவாங்க. அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் போது இந்த 2025 இயர் அவங்களுக்கு.
மேம், இப்போ புதுசாக ஒரு விஷயம் நம்ம தொடங்கலாம், ஒரு புது முயற்சியை எடுக்கலாம் அப்படின்னா இந்த வருஷம் அவங்க எடுக்கலாமா? அது சாத்தியமா அமையுமா?
ஸோ இது எடுக்கலாம், ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஸோ வாய்ப்பு வரலைன்னா என்ன, நான் வாய்ப்பை உருவாக்குறேன் அப்படின்ற மாதிரி போகாமல் வாய்ப்பு வர வரைக்கும் வெயிட் பண்ணி எடுத்தாங்கன்னா நல்லதாக இருக்கும்.
மேம், இப்போ மாணவர்கள், இளைஞர்கள் அவங்களுடைய கல்வி மேற்படிப்பு சார்ந்த விஷயங்கள் இந்த வருஷம் எப்படி இருக்கும் மேம்?
ஸோ இது வரைக்கும் ஃபெயிலியரே சந்திச்சுட்ருக்காங்க, அந்த அளவுக்கு நான் எதிர்பார்த்த அந்த ஒரு பர்சன்டேஜ் எனக்கு கிடைக்கல, இல்லை வந்து ஈவன் சில பேர் வந்து அரியர் வச்சுருக்கலாம், ஃபெயில் ஆகிருக்கலாம், ஃபெயிலியர்ஸ் பார்த்துருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க இந்த வருடம் ஏதாவது அவங்க கண்டிப்பாக ஒரு ரிஸ்க் எடுக்கிற மாதிரியான விஷயங்கள் பண்ணியே ஆகணும். அப்படி எடுத்தால் மட்டும்தான் அவங்க அதுலேருந்து தப்பிச்சு வெளியே வர முடியும். இல்லை போயிட்டுருக்க ரூட்லேயே போயிட்டு இருந்தால் திருப்பியும் இந்த வருடமும் எந்த ஒரு அப்டேட்டோ இல்லை டெவலப்மெண்ட்ஸோ இருக்காது. ஸோ அதை மாற்றி ஏதாவது ஒரு ரிஸ்க் வந்து படிப்பு சார்ந்து அவங்க எடுத்தே ஆகணும்.
இப்போ தொழில் வேலையில் இருக்கவங்க அவங்களுக்கு வந்து இந்த வருஷம் எப்படி இருக்கும்? அவங்களுக்கான ஒரு க்ரோத் அப்படிங்கிறது கிடைக்குமா மேம்?
ஸோ அது என்னென்னா, வேலை தொழிலில் அவங்களுக்கான கால சூழல்கள் மாற இருக்குது, மாற்றங்கள் வர இருக்குது. பட் இவங்க அதுக்கு தயாராக இருக்கிறாங்களா அப்படின்றது தான் ஒரு கொஸ்டின் மார்க் இமோஷ்னலி. ஏன்னா மன ரீதியாக நம்ம வந்து சந்தோஷமாக இருந்தால் தான் அது வந்து வேலையிலையும் வந்து கரெக்டாக நம்ம காட்ட முடியும். பட் மன ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனைகள், ஏதோ ஒரு இமோஷ்னல் அந்த பேக்கேஜஸ்லாம் வச்சுட்டு இருக்கும்போது வேலை ரீதியாக தொழில் ரீதியாக இவங்களும் எந்த மாற்றத்தையும் கொடுக்க முடியாது, ஒரு புதுமையும் கொடுக்க முடியாது, வரக்கூடிய அந்த மாற்றத்தையும் இவங்களால் வந்து ஏற்றுக்க கூட முடியாது. ஸோ அதுக்கு இவங்க இமோஷ்னலி ப்ரிப்பேர்டாக இருக்கணும். எந்த மாதிரியான உணர்வு ரீதியான பேக்கேஜஸ் ரிலேஷன்ஷிப்பில், ஃபேமிலி சைடு அப்படிலாம் இருக்குன்னா, ஸோ அதெல்லாம் வந்து வேலையிலையோ பிஸ்னஸ்லேயோ அதை காட்டவே கூடாது. இந்த இயராவது அதெல்லாம் தனித்தனியாக பிரித்து அவங்க வந்து வாழ கற்றுக்கணும். அப்படி இருக்கும் போது கண்டிப்பாக இவங்களுக்கு வேலை ரீதியாக, பிஸ்னஸ் ரீதியாக ஒரு புதிய ஒரு லைஃப், இந்த தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, ப்ரொஃபஷ்னல் வைஸ் புதிய லைஃப் அவங்களுக்கு வர இருக்குது. ஸோ அதுக்கு இவங்களும் ப்ரிப்பேர்டாக இருக்கணும்.
மேம், இப்போ ஹெல்த் ரீதியாக இந்த வருஷம் அவங்களுக்கு எப்படி இருக்கும்? என்ன மாதிரியான விஷயங்களை அவங்க டேக் கேர் பண்ணிக்கணும் மேம்?
ஸோ ஹெல்த் ரீதியாக வந்து டெய்லி மெடிடேஷன் பண்ணணும். டெய்லி வந்து ஏர்லி மார்னிங் ப்ரேயர் பண்ணணும். காலையில் எழுந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து ப்ரே பண்ணுறது, மெடிடேஷன், ப்ரே பண்ண முடியலனா கூட மெடிடேஷன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக வந்து செய்யணும். சூரிய நமஸ்காரம் பண்ணணும். சன்லைட் வந்து அந்த அந்த காலை கதிர் அது மேலே வந்து படணும். ஸோ இதுக்கு என்னெல்லாம் பண்ணலாமோ அதெல்லாம் பண்ணணும். சில பேர் வந்து லேட்டாக எழுந்துப்பாங்க, லேட் நைட்டில் தூங்குவாங்க. ஸோ சூரிய வெளிச்சமே வந்து மேலே படாத அளவுக்குலாம் உள்ளே ஒர்க் பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். அதெல்லாம் அந்த ரொட்டீன்லாம் வந்து மாற்றணும். அப்படி மாற்றினான்னா ஹெல்த்தில் நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்கும். எஸ்பெஷலி ஒரு 40+ 50+ இருக்கிறவங்க கண்டிப்பாக ஏர்லி மார்னிங் எழுந்து மெடிடேஷனோ இல்லை ஒரு சின்ன வாக்கோ யோகாவோ அந்த மாதிரி நிச்சயமாக இவங்க இந்த வருடத்துல இருந்தாவது ஸ்டார்ட் பண்ணியே தீரணும்.
dhanusu ராசிக்காரங்க இந்த வருஷம் செய்ய வேண்டிய விஷயங்கள்னா அது என்ன மாதிரியான விஷயங்கள் மேம்?
பண ரீதியான மேஜரான டிசிஷன்ஸ் வந்து இந்த 2025 இயரில் மேற்கொள்ளலாம். அதுக்கு ஏதாவது வெளியே இருந்து ஒரு சப்போர்ட் கிடைக்குது, பண ரீதியாக ஒரு நல்ல பொசிஷனில் ஒரு பர்சன் கிட்ட இருந்து சப்போர்ட் கிடைக்குதுன்னா நிச்சயமாக அவங்க வந்து அதை வாங்கிக்கலாம், அக்செப்ட் பண்ணிக்கலாம். இவங்களுக்கும் ஃபினான்ஷியலாக ஒரு பெரிய இடத்துலேருந்து சப்போர்ட் தேவைப்படுது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது அப்படின்னா இவங்களுக்குள்ளே என்ன திறமை இருக்குது அப்படின்றத அவங்களுக்கு வெளிக்காட்டுற விதமாக இவங்களும் சில காரியங்கள் வந்து செய்யணும். இப்படி செய்யும் போது பண ரீதியான விஷயங்களும் அந்த டீலிங்ஸும் வந்து நிறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்பவுமே ஒரு பாசிட்டிவாக இருக்கணும், இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும். பாசிட்டிவாக இருந்தாலே போதும், அதுவே மற்றவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இவங்க வந்து எப்போவுமே பாசிட்டிவாக இருக்காங்களே இவங்க எந்த சூழல்லையுமே நல்லதை மட்டுமே யோசிக்கிறாங்களே அப்படின்னு ஒரு இன்ஸ்பிரேஷன் ரோல் மாடலாக இவங்க வந்து மற்றவங்களுக்கு மாறுவாங்க. சம்டைம்ஸ் அதுவே அவங்களுக்கு தேவையான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துரும்.
கண்டிப்பா மேம். இந்த 2025 தனுஷ் ராசிக்காரங்க தவிர்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னா அது என்னது மேம்?
தேவையில்லாத குழப்பம், பதட்டம், ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இருக்கும். இப்போ ஒருத்தவங்களோடய பழகுறாங்கன்னா இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா பழகிக்கிட்டே அந்த ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையிலேயே பழகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணியே தீரணும். பாசிட்டிவாக இருக்கணும். டோட்டலி நெகட்டிவ் மைண்ட் செட்டை அவாய்ட் பண்ணிடணும்.
இந்த 2025 குலதெய்வ வழிபாடும் ஆன்மீக பயணமும் தனுஷ் ராசிக்காரங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்கும் மேம்?
குலதெய்வ வழிபாடும் ஆன்மீக ரீதியான பயணங்களும், ஆன்மீக பயணங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளணும், அடிக்கடி மேற்கொள்ளணும். குலதெய்வ வழிபாடாகவும் அது வந்து எடுத்துகிட்டு போகலாம். அது செய்யும் போது வாழ்க்கையில் என்னெல்லாம் இழந்திருக்காங்களோ அதெல்லாம் அவங்களுக்கு திருப்பி கிடைக்கும். சில பேருக்கு திருப்பி கிடைக்கும், சில பேருக்கு வந்து அந்த இழந்ததனுடைய அந்த ரணம் இருக்கும், அதெல்லாம் வந்து அவங்கள விட்டு போயிடும், விலகிடும். ஸோ அதுக்கு குலதெய்வ வழிபாடும் ஆன்மீக ரீதியான பயணங்களும் அவங்க நிச்சயமாக மேற்கொள்ளணும்.
இந்த 2025ஆம் ஆண்டு தனுஷு ராசியில இருக்க பெண்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் மேம்?
ஸோ ரெண்டு விதமான வாய்ப்புகள் இருக்கும் இவங்களுக்கு. ரெண்டு விதமான லைக் வேலைகளோ இல்லை ஏதோ ஒன்று மல்டிப்புளாக கிடைக்கும். கிடைக்கிறதே வந்து மல்டிப்புளாக கிடைக்கும். ஸோ அது வந்து மல்டிப்புளாக கிடைச்சாலும் அதை எல்லாத்தையும் வந்து சரிவர அவங்க இயக்கணும், பேலன்ஸ்டாக வந்து கொண்டு போகணும் அப்படின்னா தெளிவான சிந்தனை இவங்களுக்கு வந்து வேணும். ஸோ அந்த தெளிவான சிந்தனை கிடைக்க வந்து ஸ்பிரிச்சுவலாக அவங்க ப்ராக்டிஸ் பண்ணும்போது தெளிவான சிந்தனை கிடைக்கும். அண்ட் மல்டிபிள் டாஸ்கிங்கும் இந்த வருடம் அவங்களால கரெக்டாக பண்ண முடியும்.
மேம், இந்த 2025 தனுஷு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல பயனுள்ள விஷயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி மேம்.
நன்றி.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த PARACHUTE இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
கேரளா ஹெர்பல் டீ உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.